ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தமிழக அரசினுடைய முன்னோடி திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆறு திட்டங்களை தமிழக அரசின் முன்னோடி திட்டங்களாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தமிழ் புதல்வன் திட்டம். இந்த தமிழ் புதல்வன் திட்டம் மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்படக்கூடிய வகையில் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் இது. அதே போல் பிற உதவித்தொகைகளை பெறக்கூடிய மாணவர்களும் இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதந்தோறும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு வழங்கப்படும். ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி மகளிர் இதுவரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. மேலும் ஒன்று புள்ளி நாலு எட்டு லட்சம் பேரினுடைய விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருக்கு. அடுத்தது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திட்டம். இது பள்ளி மாணவர்களுக்கான திட்டம். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தொடங்கி வச்சுருக்காங்க இந்த திட்டத்தை. ஒன்று புள்ளி ஒன்று நாலு லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இந்த திட்டத்தை வந்து இப்போதைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவ மாணவியர்களின் தனித்திறமைகளை அடையாளம் கண்டு அதனை மேலும் ஊக்குவிப்பது. நான் முதல்வர் திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களை படிப்பில், அறிவில், சிந்தனையில், ஆற்றலில், திறமையில் மேம்படுத்தி நாட்டுக்கு வழங்குறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அடுத்து விடியல் பயணம். விடியல் பயணம் பற்றி நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. இந்த திட்டம் வந்து இதுவரைக்கும் நானூற்றி தொண்ணூறு கோடிக்கு மேலே பேருந்துகளில் பெண்கள் பயண நடைகளை மேற்கொண்டிருக்காங்க. பெண்களிடையே அதிக பங்களிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த திட்டம். அடுத்தது புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளிகளில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்தால் பெண்களினுடைய உயர்கல்வி சேர்க்கை இருபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ மொத்தமாக நம்ம பார்த்த திட்டங்கள் ஆறு. தமிழ் புதல்வன், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த ஆறு திட்டங்களை தான் நம்ம தமிழ்நாட்டோடைய ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், தமிழகத்தின் முன்னோடி திட்டங்கள். Thank you.